வரதட்சணை கொடுமையால் Rithanya தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதில் Rithanya கணவர் கவின் மிக மோசமான மனநிலை கொண்டவராக இருப்பார் என்று நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கவின் கடுமையான பாலியல் வறட்சி கொண்ட ஆள் போல செயல்பட்டதாக கூறப்படுகிறது. மனைவியை மனரீதியாக மட்டுமின்றி உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியிருக்கிறார். சில கடுமையான பாலியல் தொல்லைகளை கொடுத்ததாகவும் ஹாலிவுட் படங்களை பார்த்து அதிலுள்ள சில விஷயங்களை செய்ய சொல்லி வற்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. வாழ்க்கையில் இதுவரை வேலைக்கே செல்லாத கவின் வீட்டில் இருந்தபடியே இப்படி மோசமான குணம் கொண்டவராக மாறி இருக்கலாம் என கூறப்படுகிறது. ரிதன்யாவிற்கு இதனால் உடலில் காயம் ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ரிதன்யாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை முழுமையாக வெளியாகும் பட்சத்தில் அதில் பல உண்மைகள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட Rithanya குறித்து அவரது தாயார் பல ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுத்து வருகிறார். தனது மகள் கடுமையாக கொடுமைப்படுத்தப்பட்டதாகவும் உடல் ரீதியாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளானார் என அவர் கூறியிருக்கிறார். என் மகள் குளியலறைக்கு செல்லும் போது கூட கவின் தனியாக விடமாட்டார். கூடவே செல்வார். உள்ளே சென்று பின்னால் நிற்பார். நீங்கள் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னாலும் கேட்க மாட்டார் என தெரிவித்திருக்கிறார். எனக்கு கூச்சமாக இருக்கிறது, இப்படி செய்யாதீர்கள். நாம் காதலித்து திருமணம் செய்து கொள்ளவில்லை, வீட்டில் பார்த்து முடிவு செய்யப்பட்ட திருமணம். அதனால் எல்லாவற்றிற்கும் கொஞ்ச நேரம் கொடுங்கள் என்று சொன்னாலும் கூட அவர் கேட்க மாட்டார். பலமுறை கெஞ்சியும் அவர் பின்தொடர்ந்து அத்துமீறியதாக தனது மகள் தன்னிடம் தெரிவித்ததாக கூறியிருக்கிறார் ரிதன்யாவின் தாயார். இந்த Rithanya வழக்கில் சில முக்கியமான ஆதாரங்கள் போனில் இருப்பதாக தெரிகிறது. அதன்படி Rithanya முதல் முறை வீட்டிற்கு இரவோடு இரவாகவே வந்திருக்கிறார். அதாவது இரவு 1 மணிக்கு Rithanya வீட்டிற்கு வந்திருக்கிறார். அன்று இரவு ரிதன்யாவின் மாமனார் வீட்டிலிருந்து ரிதன்யாவின் அப்பாவிற்கு ஒரு போன் வந்திருக்கிறது. 1 மணிக்கு இந்த போன் வந்துள்ளது. அதன் பிறகுதான் Rithanya வீட்டிற்கு வந்துள்ளார். இந்த ஆதாரங்கள் ரிதன்யாவின் மாமனார் மாமியாருக்கு சிக்கலாகும் என கூறப்படுகிறது. அதேபோல ரிதன்யாவின் கணவர் கவின் போனில் ஆபாச படங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் பாலியல் வறட்சியில் இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் செய்திருப்பார் என்று மருத்துவர்கள் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக செல்போன்களை ஆய்வு செய்தால் பல ஆதாரங்கள், போன் கால் ரெக்கார்டுகள் எல்லாம் அந்த குடும்பத்திற்கே எதிராக மாறும் வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ரிதன்யாவின் தற்கொலை பற்றி மனநல மருத்துவரான டாக்டர் சுஜிதா பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் ஆண்களின் மனநிலை, குறிப்பாக நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் உள்ளிட்ட மனநல பிரச்சனைகளை பற்றி விரிவாக பேசியிருக்கிறார். ரிதன்யாவின் வாழ்க்கையில் நடந்த கொடுமைகளை பற்றி அவர் பேசும்போது, அந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டரை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மனநல கோளாறு உள்ளவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் தங்களது சுயநலத்தை மட்டுமே முன்னிறுத்துவார்கள். இதனால் அவர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது மனைவியையோ ஒரு உயிருள்ள மனிதராக பார்க்காமல் ஒரு பொருளாகவோ அல்லது தங்களது இன்பத்திற்காக பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக மட்டுமே பார்ப்பார்கள். ரிதன்யாவின் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் இந்த மனநல கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என கூறுகிறார் சுஜிதா. கவினுக்கு வேலை எதுவும் இல்லை. எந்த நேரமும் வீட்டிலேயே தான் இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் என்ன செய்வது என எதுவும் தெரியாமல் செல்போனில் பல வீடியோக்களையும் பார்ப்பது, அதில் வருவது போல மனைவியுடன் நடந்து கொள்ள விரும்புவது, வற்புறுத்துவது. இதற்காக விற்கப்படும் டாய்களை கூட வாங்கி சில நேரத்தில் பயன்படுத்துவார்கள். அந்த மனநிலை கொண்டவர்கள் இடுப்பு எலும்பு உடைந்த பின்னும் கூட ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்துவது போன்ற ஒரு மனநிலை. கவினும் ரிதன்யாவை ஒரு போகப் பொருளாக மட்டுமே பாவித்து வந்திருக்கிறார், கொடுமை செய்திருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.